இப்ப ஒரு குரு இல்லாம என்னால கடவுளை அடைய முடியாதா? கண்டிப்பாக முடியாது. எதுக்கு இதை சொல்றோம்? அதனாலதான் சொல்றோம் மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்றோம்.
சொல்கிறாரு, கடவுள் இல்லாமல் குருஜி அடைய முடியாது. உதாரணத்துக்கு இந்த உலகத்தில் எப்படி நம்ம சட்டத்தை மீறினால் நம்மளை வக்கீல் வந்து காப்பாற்றுறாங்க, அதே மாதிரி அதுக்குன்னு ஒரு இது திட்டங்கள் சட்டங்கள் எல்லாம் இருக்குது. அது உங்களுக்கு தெரியாது. அதனால் அதுலேருந்து ஏதாவது நீங்கள் மிஸ்டேக் பண்ணால் அதை நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். அதனால் குருன்றது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லோருக்கும் நான் அப்பா அம்மா திரு தமிழ் அவங்க வந்து எல்லோரும் அறிவிலையும் பயணம் செய்கிறாங்க. எல்லோரும் அறிவில் அவங்க எப்படி பயணம் செய்கிறாங்க, அது எப்படி முடியுதுன்னா அதுதான் இறைவனுடைய இறை. அதனால் எல்லோரும் இதுலேயும் அவங்க இருக்கிறாங்க. ஆனால் எல்லார்லேயும் இருந்தாலும் எல்லாராலையும் எடுக்க முடியாது. அதுக்கு தான் நீங்கள் கடந்து உள்ளே போகணும். உள்ளே போனாலும் எப்படி எடுக்க முடியுமோ, எந்த அளவுக்கு எடுக்க முடியுமோ, அவங்கவுங்களுக்கு ஒரு சக்தி கொண்டு தான் எடுக்க முடியும். ஏன்னா ஒரு ஒரு உடம்பை வந்து துண்டு துண்டாக சின்ன சின்ன பீஸாக வெட்டி போட்டால் எந்த பகுதி யாருக்கு கிடைக்குதோ அந்த மாதிரி தான் அவங்களுடைய அந்த இறையில் யாருக்கு அறிவு வராங்கன்னா அப்படி. இப்போ கேட்க, இது எப்படி சாத்தியம்? இப்போ நம்மளுக்கு ஒரு அறிவு தான் நம்ம உடம்புல. ஆனால் கோடான கோடி உயிர்கள் நம்ம உடம்புல இருக்குது. கோடான கோடா அந்த உயிருக்கும் அறிவு இருக்குது. அது அதுக்கு தனித்துவமான ஒரு அறிவு இருந்தால் கூட அதெல்லாம் நம்ம அறிவுக்குள்ளே கட்டுப்பட்ட மாதிரி அவங்களுடைய இதில் நாமளும் இருக்கிறோம். நம்ம உடம்புல அது 3 மாதத்துக்கு ஒரு தடவை இது ஆகிற மாதிரி ஃபில்டர் ஆகி வேற ஒரு ரத்தம் உருவாகிற மாதிரி அவங்களுக்கும் நாம் வந்து போயிட்டு போயிட்டு வரோம். அடுத்தடுத்த தலைமுறைகள் வந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி தான் அவங்களுக்கு நம்ம. அப்போ இந்த அவங்க வந்து மரணத்துக்கு பிறகு எல்லாரும் குருத்தோடு மரணத்துக்கு உங்க கூட வர போகிறாரு. இல்லை இல்லை, நீங்கள் தானே மரணிக்க போகிறீங்க. ஆனால் நீங்கள் யாரை நம்மளை காப்பாற்றுவாங்களோ, இவங்க தான் நம்மளுக்கு காப்பாற்றுவாங்க மறுமையில் அப்படின்னு நம்பிக்கையில் யாரை நீங்கள் அதிகமாக இந்த உலகத்தில் பார்க்குறீங்களோ அந்த உருவத்தில் தான் அப்பா அம்மா உங்களுக்கு தெரிவாங்க. யார் உருவம்னு அவங்களுக்கு உருவம் கிடையாது. அதனால் நீங்கள் நினைக்கிற உருவத்தில் தான் அவங்க உங்கள் கண்ணு முன்னாடி தெரிவாங்க. அதே சமயத்தில் நீங்கள் யார் யாருக்கு என்ன பண்ணுனீங்க, என்ன தப்பு பண்ணீங்க, யார்கிட்ட காசு வாங்கினீங்க, யாரை ஏமாத்துனீங்க, யாரை திருடுனீங்க, என்னென்ன பண்ணுனீங்களோ அதுக்கான இதெல்லாம் வந்து இயற்கையாகவே அது கணக்கில் வந்துடும். ஏன்னா அவங்க ரெண்டு அறிவிலும் இருக்காங்கல்ல, அங்கேயும் இருக்கிறாங்க இங்கேயும் இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்காங்க. நான் ஏமாத்துனேன்னா ஏமாறுறவன் அறிவிலையும் இருக்காங்க, ஏமாத்துறவனோட அறிவிலும் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிடும். எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நரகத்துக்கு ஃபில்டர் செய்யப்படுறீங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவையில்லை.
அவங்க எல்லாமே ஃபில்டர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஜஸ்ட் ஃபில்டர் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஃபில்டர் பண்ணுற இடத்துல நாம் வந்து அவங்க வந்து நம்மளை தூக்குன்னு சொர்க்கத்தில் கொண்டு போகணும். அப்படியே விட்டுட்டாங்கன்னா இது வந்து ஏழாவது ஜென்மம். இந்த ஏழாவது ஜென்மத்துக்குள்ளேயே நம்ம சுற்ற வேண்டியது தான். மறுபடியும் ரீசைக்கிள் மாதிரி எப்படி மொத மொத உயிர் உருவாகி எப்படி எல்லாம் இதை உருவானதோ அதே மாதிரி ஆரம்பத்துலேருந்து மறுபடியும் என்னென்ன இதோ அது எல்லாம் நரகமாக இருக்கும். அந்த இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு தான் நம்ம சொர்க்கத்துக்கு போகணும். சொர்க்கத்துக்கு போகலன்னாலும் பரவாயில்ல, நரகத்துக்கும் போகக்கூடாது. அதை மட்டும் பாருங்கள்.